நல்லெண்ணெய் விளக்கு எப்போவுமே பெஸ்ட்டு. ஆனால் அந்த அமாவாசை என்றைக்கு தர்ப்பணம் பண்ணுறீங்களோ, இப்போ ஜென்ரலாகவே ஒரு அமாவாசைக்கு அப்படிங்கும்போது அன்றைக்கி எண்ணெய் தேய்ச்சி நம்ம ஸ்நானம் பண்ண மாட்டோம், எண்ணெய் தேய்ச்சி குளிக்கக்கூடாது. யார் தர்ப்பணம் பண்ணுறீங்களோ, இப்போ எங்கள் அப்பாவுக்கு நான் தர்ப்பணம் பண்ணுறேன் அப்படின்னு சொல்கிற ஆண் அன்றைய நாளில் ஷேவ் பண்ண மாட்டாங்க, ஷவரன் பண்ணக்கூடாது. அன்றைக்கி விரதம் மாதிரி, அதுவும் ஜென்ஸ் தான் மெயினாக, ஏன்னா அவள் தானே அந்த தர்ப்பணம் கொடுக்குறாங்க.
ம். தர்ப்பணம் கொடுப்பாங்க. ம்.
ஸோ அன்றைய நாளில் இப் இதெல்லாம் ஒரு விரதம் மாதிரி, நீ பித்ருக்கு கொடுக்கக்கூடிய ஒரு மரியாதை, நீ அதெல்லாம் நம்ம கரெக்டாக ஃபாலோ பண்ணி பண்ணும் பொழுது இந்த ஆட்டிசம் சைல்டு பிறக்கிறது, குழந்தை பாக்கியம் இல்லாமல் இருக்கிறது, இல்லை கர்ப்ப சிதைவு ஏற்படுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் வர்றதுக்கெல்லாம் எப்போவுமே பித்ரு காரியம் கரெக்டாக பண்ணாமல் இருக்காங்க பார்த்தீங்களா.
ம். ம்.
ஏதோ கடனேன்னு நான் பண்ணுறேன், ஏதோ பண்ணணுமே நான் பண்ணுறேன் அப்படிங்கிறவங்களுக்கு குறையோடு செய்யும் பொழுது உங்களுடைய சந்ததிகள் குறையோட கண்டிப்பாக பிறக்கும். அதனால் அந்த பயம் கொஞ்சம் நமக்கு இருக்கணும்.